திருச்சிற்றம்பலம். திருப்பாண்டிக் கொடுமுடி ஏழாம் திருமுறை. மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. இட்டனும் அடியேத்துவா இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனர் காவிரி. வட்டவாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி நட்டவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஓவு நாள் உணர் வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்றலார்க்கு கருதேன் கிளர் புனர் காவிரி. பாவு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நவலா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி கல்லை உந்தி வலம் பொழிந்திழி காவிரியதன் வாய்க்கரை. நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரை யூரில் பாண்டி கொடுமுடி வல்லவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. அஞ்சினார் கரநாதி என்றடியேனும் நான் மிக அஞ்சினேன் அஞ்சல் என்றடி தொண்டனேர்கருள் நல்கினாய் கழிகின்றதென். பஞ்சின் மெல்லடி பாவை மார்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி நஞ்சனி கண்டன் நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏடுவான் இளம் திங்கள் சூடினை என் பின் கொள் புலி தோளின் மேல் ஆடும் பாம்பது அரைக்க செய்த அழகனே அந்தன் காவிரி. பாடு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி சேடனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டன நெருங்கிவன் பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை.
குறும்பை மென் மூலை கோதை மார் குடைந்து ஆடு பாண்டி கொடுமுடி விரும்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. செம்பொனேர் சடையாய் திரிபுரம் தீயழ சிலை கோளினாய் வம்புலாம் குழல் ஆலை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை கொம்பின் மேற்குயில் குவமாமயில் ஆடு பாண்டி கொடுமுடி நம்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன்மாமணி என்று பேரனாயிரம் கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். நாரணன் பிரமன் தோழுங்கரை யூரில் பாண்டி கொடுமுடி காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. கோணிய பிறை சுடியை கரை யூரில் பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிற பிள்ளியை பானுலாவரி வண்டரை கொன்றை தாரனை பட பாம்பரை நானனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. நானனை தொண்டன் ஊரன் சொல் இவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம்.